வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரித்தானிய வரலாற்றில் முதல் தடவையாக ஐரோப்பிய வீரர்கள் ஒருங்கிணையும் தமிழர் கரப்பந்தாட்ட V P L U K போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பிரித்தானியா வாழ் தமிழர்களின் கரப்பந்தாட்ட கழகங்கள் பங்கு பெற்றும் volleyball premier league U K V P L கரப்பந்தாட்ட போட்டிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ளது. பிரித்தானியா தமிழர் விளையாட்டு வரலாற்றில் முதன் முறையாக ஐரோப்பிய வீரர்கள் ஒருங்கிணையும் V P L போட்டி மூன்றாவது தடவையாக பிரித்தானியாவில் நடைபெற இருப்பதோடு இந்த போட்டிகளுக்கான பெரும் ஆர்வம் பிரித்தானியாவில் மாத்திரமல்ல ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் களை கட்டத் தொடங்கியுள்ளது. புலம்பெயர்ந்து பிரித்தானியாவில் வாழும் tamil கரப்பந்தாட்ட விளையாட்டு வீரர்களின் திறனை வெளிப்படுத்த பிரித்தானியாவின் பல பாகங்களிலும் இருந்து பதினான்கு அணிகள் இம்முறை களமிறங்க உள்ளன. V P L அமைப்பின் நிர்வாக அங்கத்தவர்கள் சிவகுமார், சுரேந்திரன், சுரேன், சுரேஷ், குட்டி, வதனன், குகன் ஆகியோரின் ஏற்பாட்டில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் இந்த கரப்பந்தாட்ட போட்டிகள் இம்முறை பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இரண்டு வார இறுதி ஞாயிற்றுக்கிழமைகளில் பெருமெடுப்பாக நடைபெற இருப்பதால் விளையாட்டு ஆர்வலர்களின் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. கரப்பந்தாட்ட போட்டிக்கான வீரர்கள் ஏல முறையில் தெரிவு செய்ய செய்தலுக்கான நிகழ்வு கடந்த மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையன்று லண்டன் சவுத் கரோ அபி ரெஸ்டாரன்ஸ் மண்டபத்தில் பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாகி ஐரோப்பிய பிரித்தானிய வீரர்கள் அணிகளினால் ஏலம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். V P L கரப்பந்தாட்ட போட்டிக்காக உருவாக்கப்பட்ட பதினான்கு பிரீமியர் லீக் அணிகள் அறிமுகம் மற்றும் அந்தந்த அணிகளுக்கான உரிமையாளர்கள், அணி முகாமையாளர்கள், பிரதான வீரர்கள் ஆகியோரின் அறிமுகமும் தொடர்ந்து V P L இயக்குனர் சுரேன் அவர்களினால் விளையாட்டு வீரர்களின் ஏலமுறை தேர்வுக்கான விதிமுறைகளும் தெளிவுபடுத்தப்பட்டன. பிரித்தானியாவின் பல பாகங்களிலும் தொடர்ந்து விளையாடிக் கொண்டிருக்கும் எழுபத்தி நான்கு வீரர்கள் V P எல்லில் போட்டியிடும் பதினான்கு அணிகளுக்காக ஏல முறை தெரிவு செய்தல் நிகழ்வு மிக விறுவிறுப்பாகவும் உற்சாகத்தோடும் இடம்பெற்றது.
பதினான்கு அணிகளுக்கும் தலா ஆயிரம் புள்ளிகள் வழங்கப்பட்டு இப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு அணிகளுக்குமான வீரர்களை அந்தந்த உரிமையாளர்கள் மற்றும் முகாம முகாமையாளர்கள் தெரிவு செய்தனர். வீரர்களை ஏலமுறை தெரிவிடும் நிகழ்வு நேரலையாக மெய்வெளி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. உலகின் பல பாகங்களிலும் இருந்து இந்த நிகழ்வை ஆயிரக்கணக்கானவர்கள் பார்வையிட்டமை விபிஎல் கரப்பந்தாட்ட போட்டி பற்றி பெரும் எதிர்பார்ப்பை ரசிகர்களிடம் தோற்றுவித்துள்ளது. பிரித்தானியா கரப்பந்தாட்ட வரலாற்றில் மூன்றாவது முறையாக நடைபெறவிருக்கும் வாலிபால் பிரீமியர் லீக் விபிஎல் கரப்பந்தாட்ட போட்டி வரும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் திகதியும் இருபதாம் திகதியும் திகதிகளில் சவுத்தோல் டோமஸ் வால்ஸ் லெஷஸ் சென்டர் என்னும் இடத்தில் உள்ள இரு கோட்டு உள்ளரங்க மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் தங்கள் திறமைகளை நிரூபித்து வெற்றி கிண்ணத்தை தட்டி செல்வதற்காக ரோமியோ நவம்பர், தாய்மண், பப்பா ஆல்பா, வாலிபால் கிங்ஸ், இசைத்தமிழ், Hunters, Golden Eagles, United Riders, Jaguars, Big Foot Club, Oscar Lima, Leo, London Fire, U K Tamil United ஆகிய பதினான்கு அணிகள் போட்டியிட உள்ளன. ஐயாயிரம் பவுண்ட்ஸ் பணப்பரிசோடு வெற்றி கிண்ணத்தை தட்டிச் செல்லப் போகும் அணி யார் என்ற பரபரப்பு ரசிகர்களிடம் ஏற்படத் தொடங்கியுள்ளது. ஏப்ரல் மாதம் பதிமூன்று மற்றும் இருபதுகளில் நடைபெறவிருக்கும் இந்த போட்டிகளுக்கு மெய்வெளி தொலைக்காட்சி ஊடக அனுசரணை வழங்குவதோடு மெய்வெளி தொலைக்காட்சியில் நேரலையாக போட்டிகள் ஒளிபரப்பப்பட்டுள்ளன என்பதும் உலகெங்கிலும் இருந்து அனைவரும் விபிஎல் போட்டியை கண்டுகளிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.